அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிரடியாக நிகழக்கூடிய நவ கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறத செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்கு பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகளில் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். நீங்கள் மகர ராசி அன்பர்கள் அப்படின்னாலோ இல்லை உங்கள் வீட்டில் யாராவது மகர ராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் சில விஷயங்கள்ல உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல அமைய பெற்றிருக்கிறதுங்க. எதிர்பாராத விதத்துல எதிர்பாராத இடத்துல இருந்து பணவரவு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிரும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அனைத்துமே தங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். புது புது நண்பர்கள் தங்களுக்கு கிடைப்பாங்க. புது நண்பர்கள் மூலமாக பெரிய மனிதர்கள், விஐபிக்களினுடைய நட்புகள் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதன் மூலமா தங்களுக்கு தேவையான உதவிகள் மற்றொரு புறம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. புது புது சிந்தனைகளை தங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்துல புகுத்தி நல்ல லாபத்தை ஈட்ட முயற்சி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு. நெடுநாளைய ஆசைகள், கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பள்ளி மாணவ மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது. தங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுங்க. படிப்புல அதிகப்படியான கவனத்தை செலுத்துவீங்க. தேர்வுகள்ல தேர்ச்சி பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் வந்து இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டுல சென்று படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய ஆசைகள் கூட நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. இந்த காலத்துல நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாலும் அதுல உடனுக்குடன் வெற்றி வாகை சூடுவதற்குண்டான வாய்ப்பும் வந்து கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, பல்வேறு வகைகள்ல தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க வந்து கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையும் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்துவது நல்லது. அதிக வட்டிக்கு கடன் வாங்காதீங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அதிக வட்டிக்கு கடன் வாங்கி கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ளாதீங்க. சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் தலை தூக்கலாம், இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து கடனை பழைய கடனை வந்து தீர்ப்பதற்குண்டான வழிகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீக ரீதியான ஆர்வம் அதிகரிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இறை தொண்டுகள் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து நிறைய பேருக்கு கிடைக்குங்க. தவறாமல் அதை பயன்படுத்திக்கோங்க. மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆரோக்கிய விஷயத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும். அதனால ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியம் காட்டாம கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு செயல்படுவது அவசியங்க. அதே போல நெருக்கடியான சூழ்நிலைகள் அனைத்து வேலைகள்லையுமே அனைத்து காரியங்கள்லுமே பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான கிரகங்கள் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. சில விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி முக்கிய முடிவுகள்ல முடிவெடுக்காம முடியாம குழப்பங்கள் அப்படி இல்லைன்னா தங்களுடைய முடிவுகளாலே பிரச்சனைகள் போன்றவையும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. குடும்ப நண்பர்கள், அலுவலகம், தொழில் உள்ளிட்ட எல்லா இடங்கள்லையுமே உங்களுக்கு சம்பந்தமில்லாத எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க தலையிடாம இருக்கிறதும் ஆலோசனைகளை வழங்காம இருக்கிறதும் தான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத பேச்சுக்களால பெரிய சிக்கல்ல மாட்டிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி மூத்தவர்களை, மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது செப்டம்பர் மாதத்தினுடைய கடைசி சில நாட்கள் இந்த சூழல் அனைத்துமே மாறி தங்களுக்கு அனுகூலமான அதிர்ஷ்டமான பலன்கள் கொடுக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்துல கடுமையான மனக்குழப்பம், நெருக்கடிகள் மற்றும் திட்டமிட்ட எதையும் செய்ய முடியாத சூழல் உண்டாகத்தான் செய்யும். குடும்பத்துல அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையுடன் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே நிதானமாகவும் பொறுமையாகவும் நடக்கிறது மிக மிக அவசியங்க. குடும்பத்தாருடன், மூத்தவர்களுடன், அனுபவசாலிகளுடன் ஆலோசிக்காம சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை மாற்றம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்க வேண்டாங்க. தெளிவாக முடிவெடுக்க முடியாத சூழல் மட்டுமே தொடர்ச்சியாக நிலவும் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்துல பிறரின் உதவியை பெற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர பொருளாதாரமோ வேலையிலோ பெரிதாக பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அப்படின்னாலும் சில பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்க குடும்பமான வரைக்கும் சற்று அதி அக்கறையுடனும் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சில கணிசமான மாற்றங்களையும் வந்து சில கிரகங்கள் தங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கிரகங்களினுடைய பெயர்ச்சி தங்களுடைய வாழ்க்கையில சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தினாலும் சனி பகவான் உள்ளிட்ட முக்கிய கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை சில விஷயங்களை ஏற்படுத்தலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா செலவுகளை கட்டுப்படுத்துறதுல சவால்கள் இருந்தாலும் கூட கூடுதல் வருமானம் அதை ஈடு செய்யும். இந்த காலகட்டம் தங்களுடைய நிதி நிலை, குடும்ப உறவுகள், தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா சில பல சிக்கல்கள், போராட்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. திட்டமிட்ட வேலைகளை நிறைவேற்ற அதிக முயற்சி தங்களுக்கு தேவைப்படலாம். திடீர் இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வீடு மாற்றம் நிகழ வாய்ப்புகள் அதிகங்க. நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அனுகூலமான சூழல் ஒரு சில விஷயங்கள்ல நிலவினாலும் நன்மை கிடைக்கும் அப்படின்னாலும் செலவுகள் அப்படிங்கிறது கட்டுப்படுத்த முடியாது. திட்டமிட்ட காரியங்களை முடிக்க பெரும் கூடுதல் முயற்சிகளை நீங்க எடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். அதே மாதிரி திடீர் இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பாராத விதமா அமையுங்க. இந்த காலத்தினுடைய இறுதி பகுதியில சில நாட்கள்ல சுக்கிரன் வந்து சிம்ம ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார உச்சநிலையை அடைய வாய்ப்புகளும் இருக்கு. பழைய கடன்கள் ஓரளவுக்கு வசூலாகவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல வருமானம் அதிகரிச்சாலும் உடன் பிறப்புகளுக்காக செய்யக்கூடிய செலவுகளும் அதிகரிக்கலாம். அதற்கான சூழலும் உருவாகலாம். தங்களுடன் பிறந்தவர்களின் கடன்களை தீர்க்க உதவி செய்வீங்க. அப்படி இல்லைன்னா அவர்களுக்கான சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஆனாலும் கடன் வாங்குறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஆடை மற்றும் ஆபரண சேர்க்கை இருக்கு. அடகு வைத்த நகைகளை மீட்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரலாம். நீண்ட நாள் சிகிச்சையில இருந்தவங்களுக்கு நிம்மதி கிடைக்குங்க. மாற்று மருத்துவ முறைகள் பலருக்கும் உதவி செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய தொழில் வியாபாரத்துல அதீத கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு இருப்பது மட்டும் இல்லாம இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். வெளிநாடு சென்று வேலை செய்ய விரும்புவோருக்கு சாதகமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். கூட்டு முயற்சிகள்ல இருந்து விலகி தனிப்பட்ட முயற்சியில ஈடுபடுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு.
பல வகைகளில் பார்க்கும்போது தங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இதன் காரணமாக உங்களுடைய செல்வாக்கு உயரவும் ஆரம்பிக்கலாம். உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயத்தையும் கிடைக்கப்பெறுவீங்க.
அரசு பணிகள்ல இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தாய் வழி உறவுகள் ஆதரவால இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். அதே போல இந்த காலகட்டத்துல சற்று வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். அதே சமயம் பொருளாதார நிலை உயரவும் ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கடன்கள் அடைபடும் என்றாலும் இந்த காலகட்டத்துல வந்து கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி பிள்ளைகள் நலன்ல அக்கறை செலுத்துவதும் நல்லதுங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் தலைகாட்டலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்துல பணப்புழக்கம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க, நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.